டேய் எலும்பியே இரு இங்கே இரு. அது என்னடா நம்ம வீடியோ எடுத்தால் மட்டும் வந்து அதில் எப்படி கோரஸாக வருது. பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் எடுத்துருக்கோம். பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைப்ன்றது வந்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் இல்லை, எல்லாமே நம்மளோட சொந்தங்கள், நண்பர்கள். நாங்கள் நினச்சிருந்தா எப்பயோ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரோ ஐம்பதாயிரமோ அதுக்கு மேலேயே நாங்கள் எடுத்துகிட்டு எப்பயோ போயிருப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தவங்க, அதாவது ஹெல்பிங் வீடியோ பண்ணியிருந்தவன்டா. எங்களுக்கு விருப்பம் இல்லாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனால் விரும்பதி பாலமூணு கிடக்குது இல்லை. ஓ பாலமூணு, அதை திரும்பி அந்த போட்டை நான் திரும்பி திரும்பி பார்க்க என்னண்டா எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பாலமூணுன்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மண்டூர் பக்கத்துலேயும் இருக்குது, அக்கரைப்பத்துக்கு போகிற வழியில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது ஏதோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம இருக்காங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னடா கடற்கரை பக்கம் இங்கே தொங்கிட்டு கிடக்குன்னு பண்ணுறீங்க. ஒரு சாதியா அலையெல்லாம் அடிக்குது, சாதியா அலையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு. என்ன நடக்க போகிறது தெரியல. அதுக்கு போய் வீடியோ எடுத்து கிளம்பி வைக்கிறது. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரையம்பதியில் இருக்கோம். ஆரையம்பதி நரசிம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு நம்ம இருக்கோம். இங்கே வரைக்கும் ஒரு ரெண்டு வீடியோ எடுத்துட்டேன், நான் உங்களுக்கு அதையும் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் எடுத்துருக்கோம். பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைப்ன்றது வந்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் இல்லை, எல்லாமே நம்மளோட சொந்தங்கள், நண்பர்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பட் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சிருந்தா எப்பயோ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரோ ஐம்பதாயிரமோ அதுக்கு மேலேயே நாங்கள் எடுத்துகிட்டு எப்பயோ போயிருப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தவங்க, அதாவது ஹெல்பிங் வீடியோ பண்ணியிருந்தவன்டா. எங்களுக்கு விருப்பம் இல்லாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஆனால் வீடியோ போடலை. இப்போ கிட்டல கூட கனகச்செல்வ அறக்கட்டளை மூலம் நம்ம சேர்ந்து டொய்லெட்டுகள் வேணுமா இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ வெளிநாட்டுக்கு உறவுகளை சேர்ந்து செஞ்சுருக்கோம். அந்த உரிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் மூலம், அதாவது நாங்கள் கள்ளங்க கள்ளவே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எங்களை நீங்கள் எந்த வகையில் வந்து நிரூபிக்கவும் முடியாது. நாங்கள் கள்ளமாக இது கள்ள வேலையில் செஞ்சால் தான் நாங்கள் பயப்படணும் செய்கிறதுக்கு. ஜிஎஸ் மூலம் வந்து பார்த்திங்கன்னா கடிதம் எழுதி சைன் பண்ணி அதெல்லாம் ஓகே ஆக அப்ரூவல் ஆகின பிறகு தான் அவங்களுக்கு அனுப்பி அதன் மூலம் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்தாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நாங்கள் ஒன்றும் சும்மா செஞ்சு கொடுக்கல. அடுத்தது மற்ற மற்ற ஆட்களுக்கு உரிய வீடியோ வந்து அவங்களுக்கே அனுப்பிடுவோம். அவங்க எப்போ வந்தாலும் அந்த ஊரில் வந்து செக் பண்ணிக்கலாம். வந்து இவங்க உங்களுக்கு செஞ்சு தந்தாங்களா, அவ்வளோ தந்தாங்க என்ன மாதிரி கேட்டுக்கலாம். ஏன்னா மனசில் கல்லம் இல்லை, நாங்கள் செஞ்ச வேலையும் கல்லம் இல்லைன்றபடியாக பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நிறைய பேர் எல்லா யூடியூபர்னு சொல்லலை, நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வியூஸ் ஒரு பக்கம் வரது விட்டு விட்டு ஒரு பக்கம் அதுலேயும் வருது. என்ன வெளிநாட்டில் இருக்காங்க, புலம்பெயர்ந்து போயிருக்க நாட்டில் இருக்கா தானே, அந்த குளிர்லையும் இருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசுகளை வந்து அள்ளி இறைச்சி உதவி செஞ்சுட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு காலமும் என்னை வீடியோ எடுத்து போடுங்க அதை செஞ்ச சொல்ற அப்படி பெரும்பாலும் சொல்கிறார்கள் வந்து குறைவு. ஒரு சில ஆட்கள் சொல்லுவாங்க தெரில, ஆனால் சொல்கிறார்கள் வந்து குறைவு. நான் கேட்டதுக்கு குறைவு அப்படியா நாக்கெல்லாம். ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா, ஹெல்ப்புன்ற பேரில் போயிட்டு அது வீடியோ எடுத்து முகத்தை காட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. அது ப்ளூரே பண்ணி போடலாம். அதுலேயும் போயிட்டு அருவாசி காசை கொள்ளடிக்கிறீங்க.
இல்லை, கொடுத்து போட்டு நாங்கள் கொஞ்சம் வரோம், பாதி தாங்க. இல்லை.
ஆஹா, கொஞ்சம் தலைவாரம் பாதியை தாங்க டிக்டாக்கில் போய்கொண்டு இருக்கு, விமர்சனமாக போய்கொண்டு இருக்கு. அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்ல, அந்த கல்லை என்னடா சொல்கிறது, என்ன டக்குன்னு வருது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த கள்ளத்தனமான ஆட்கள் தான் கீழே வந்து கொமெண்ட் பண்ணணும். எங்களுக்கு கொமெண்ட் பண்ண எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நம்மளோட யூடியூப் சேனல் தெரிஞ்ச அந்த பேரை சொல்லி கேளுங்க, யார் சரி ஃபேஸ் டு ஃபேஸ் வாங்க, காய்ச்சி பார்ப்போம், பிரச்சனை இல்லை. இல்லை லைவாக வச்சு காய்க்கணும் கதைங்க. உங்களோட மேலே கள்ளம் இருந்தா, கள்ளம் இல்லாட்டிக்கு அந்த பொடியன் சொல்கிற சரிதான், இவனோ கள்ள வேலை செஞ்சுருக்கான் அதுக்கான தான் போட்டிருக்கான்ட்டு பேசாம. ஒருத்தரை ஏமாற்றி பிழைக்காதீங்க கடைசி மட்டும். அது சின்ன பிள்ளையில காட்டுனா இப்போ அரசாங்க இது முறைப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதிய சட்டம் வந்து சின்ன பிள்ளையில காட்டினா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற சட்ட நடவடிக்கைகள் எடுக்குன்னு சொல்லிக்காங்க இப்போ, சரியா? அதுலேயும் ஒரு சில ஆட்கள் இருக்கீங்க தானே, கோட் சூட் போட்டு என்ன உங்களுக்கு கோடீஸ்வரன் நீங்கள் நடக்குது இங்கே போட்டியாக நடக்குது, உங்களில் யார் அடுத்த கோடீஸ்வரன் கோட் சூட் போட்டு வந்து அது என்னென்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், கோட் சூட்டெல்லாம் போட்டு ஹெல்ப் பண்ணுறீங்க, கோட் சூட்டில் போட்டு உங்களில் யார் அடுத்த கோடீஸ்வரன் போ ஸோ அங்கே நடக்குது. கஷ்டப்பட்ட ஆட்கள் வெளிநாட்டில் இருந்து அப்படியே வெளிநாட்டில் இருந்து பனியிலையும் மழையிலையும் குளிர்லையும் கடந்து கஷ்டப்பட்டு நமக்கு, அதாவது நம்ம ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நமக்கு அனுப்பி இந்த காசை உரியாக்களுக்கு போய் சேவ் பண்ணிட்டு பார்த்தா நீங்கள் கோட் சூட்லாம் போட்டு என்னதோ நம்ம தான் பிடிச்சி அங்கே உழைச்சிட்டு வந்து கொடுக்குற மாதிரியும் பில்டப் கொடுக்குறீங்க. அது ஒரு ஃபஸ்ட்டு உங்களோட பில்டப்பை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, கவனம் பிடிச்சது அதுங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சின்ன பிஞ்சு பிள்ளைகளோட மூத்தை ஏன்டா காட்டுறீங்க? அதான் எனக்கு பிரச்சனை இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகளோட மூஞ்சியை காட்டிட்டு இருக்கீங்க. இந்த வேலையை நான் அந்த ஊரில் இல்லை, எங்கள் ஊரில் மட்டும் நடக்க வேண்டாம், உங்களுக்கு சம்பவமே வேறு. இதையும் பார்த்துக்கொள்ளுங்க சரியா? சின்ன சின்ன பிள்ளைகள் ஊருக்குள்ளேருந்து மூத்த காட்டு கிடக்குது. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, டே அப்போ நீங்கள் போய் ஹெல்ப்பை பண்ணுங்களேன்ட, எங்களால் இருந்தால் நாங்கள் தூக்கி கொடுத்துருப்போம். ஆனால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஊருக்குள்ள இருந்துச்சு தான். எங்களோட ஊரை விட்டு நான் போகல ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஏன்டா எங்களோட ஊர்லேயே கஷ்டப்படுறார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதால் எங்களோட ஊரை விட்டு நாங்கள் போகலை. எங்களோட ஊருக்குள்ளே கொடுத்து முடிஞ்ச போது அடுத்தடுத்த ஊருக்கு நாங்கள் உதவி கேட்க முடியும். தனக்கு மிஞ்சினா தான் தானமும் தர்மம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒன்றுமே செய்யலாது. எங்களோட ஊரை ஃபஸ்ட்டு முடிக்கணும். ஒரு ரெண்டு பேருக்கு டாய்லெட் கட்டி நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கோம். அப்படியே நாங்கள் வீடியோ போடலை. அடுத்தது என்ன கதைக்கு அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கதைக்கணும் கதைக்கணும் இந்த அப்டேட்டில் எல்லாம் மறந்து போயிட்டு அதுக்கு அதுக்குள்ளேயும் வேற என்னவோ செஞ்சானுங்களப்பா. வேறு என்னடா போகிறோம், நிறைய விஷயங்களை கதைக்கிற கதைக்கிட்டு வந்தனாங்க எல்லா விஷயமும் நாங்கள் மறந்துட்டோம். வேற ஏதோ யோசிச்சு வந்தேனா இதெல்லாம் சொல்லணும் சொல்லணுன்ட்டு கொஞ்சம் ஸ்டெப் பண்ணி வரேன் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேற ஒன்று சொல்கிறேன்னு சொன்னதானே, இப்போ இவங்க வீடியோ எடுத்து போகிறாங்க தானே, அது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் மட்டும் இல்லை, ஒரு சில சமூக வலைத்தளத்தில் போய் கிடக்கு அப்படி டிக்டாக்கு, ஃபேஸ்புக்கு, இப்படி இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் போடுறாங்க. அதை பார்த்து அந்த உரிய வெளிநாட்டுக்காரர்கள் என்னம்மா செய்கிறவங்க, தம்பி நாங்கள் வந்து நேரடியாகவே உதவி செய்கிறேன்டா, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறான் பாருங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவல் உண்மையாகவே. எப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் கொடுக்காதீங்க, அதை போய் நாங்களே நேரடியாக போய் கொடுத்து வீடியோவை நாங்கள் எடுத்து போடுறோம். இல்லை தம்பி நாங்களே கொடுக்கோம், ஃபோன் நம்பர் தாங்க, அக்கௌண்ட் நம்பர் தாங்க. இல்லை இல்லை இல்லை, அது நாங்கள் தான் கொடுப்போம், அவங்க தான் கொடுப்பாங்களே, ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தான் கனெக்ஷன் இருக்குது, அவங்க போய் கொடுப்பாங்க.
இப்படி இப்படி ஏன் நடந்து கொள்கிறாங்க தெரியல. இதை வந்து மூத்த காட்டி டிக்டாக்கில் சொல்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை, பயம். ஏன்னா அவனை இவனை போட்டுருவானுங்கண்டு. நமக்கு பயம் இல்லையே, நம்ம நம்ம கல்யாணங்களா போடுறதுக்கு. போடுறார்கள் போட்டுக்கொண்டே இருங்க, பார்க்குறார்கள் பார்த்து கொண்டே இருங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சமூகத்துக்கு நாங்கள் என்ன சொல் சொல்ல நினைக்கமோ அதை டேரெக்டாகவே சொல்லுவோம். இல்லை நீங்கள் கேஸ் போட போகிறீங்களா, போய் போடுங்க, முறைப்பாடு இப்படி சொல்லிக்கானுண்டு. சரி ஓகே, நீங்கள் நல்லவனுங்களாக இருந்தால் இந்த கேஸ் போட போகிறீங்க. இந்த வேலை செஞ்சால் கோவப்பட்டாதான் பேச. நான் எல்லா யூடியூபரும் சொல்லலையே, இந்த கள்ளக்கலம் செய்யாத யூடியூபருக்கு தான் சொல்கிறேன். அதாவது கள்ளம் செய்யாத யூடியூபருக்கு சொல்லலை, கள்ள வேலை செய்கிறார்கள் தான் சொல்கிறோம். இதால் பார்த்தீங்கன்னா நானே ரோட்டால் நடந்து போனால் உங்களுக்கு எத்தனை கோடி வருது. டேய்
இல்லடா, இந்த போட்டிக்கு வேகல ஃபுல்லாக காசு தான்.
பேக்கு பேக்கு தூக்கிட்டு காசோட திருடுறோம் நாங்கள். இது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த மாதம் பெரிய சம்பவம் இருக்கு, அதை பார்த்து சொன்னார்கள் உண்மையோட கொள்ளை அடிச்சிட்டார்கள் இவனுங்களும் அப்படிப்பட்ட ஆக்கள் சொல்லுவானுங்கள் எப்படியுமே. அதுக்கு நான் வரைவிலக்கணம் கொடுக்கணும். உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்து மாதிரிலாம் உதவி கேட்கிங்க. எனக்கு ஒரு இன்னொரு வீடியோ பார்த்து சரியாக மனத்தாயிட்டு, ஒருத்தன் என்னண்டா கா காருக்குள்ளே கிடந்துட்டு ஃபோன் காய்க்கான், அந்த அக்கா கிடந்து கத்துறா. அந்த வீடியோ பார்த்தேன்னா அங்காக இந்த வீடியோவை டிலீட் பண்ணுங்க, எங்களோட குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, கஷ்டத்தில் கேட்டுட்டேன், எனக்கு இப்படி யூடியூப்பில் போகிறேன்னு தெரியாண்டு. உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் காசு கேட்கிங்க யூடியூப்பில் போடுவாங்கன்ட்டு. பக்கத்தில் ஆக்கள் அந்த இதை இதை அதை சொல்கிறதால நீங்கள் என்ன செய்றீங்கடா டிலீட் பண்ணுன்னு சொல்கிறீங்க. இதை நீங்கள் ஆரம்பத்திலேயே யோசிச்சுக்கணும், சொல்லிக்கணும் இந்த யூடியூபர்கிட்ட, தம்பி இந்த முகத்தை காட்டி போடாதீங்க, முகத்தை மறைச்சி வேண்டா போடுங்கன்னு கேட்டுக்கணும். உங்களையும் புள்ள இருக்குது, அவங்கள மட்டும் புள்ளைய சொல்லக்கூடாது. இதைத்தானே சொல்ல நினச்சின்னா friends, thank you for all support. எல்லாருக்கும் மிக்க நன்றி. நன்றி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நான் இங்கிலீஷில் காய்க்கணும் அதுவும் தேச கீழே கபட்டில் எல்லாருக்குமே நன் மிக்க நன்றி. நம்ம மட்டக்களப்பை தாண்டி போகலை, மட்டக்களப்பில் இருந்து பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் எடுத்துக்க. அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? மட்டக்களப்பு போகாத காரணம் அது ஒரு வெறித்தனம் ஒன்று கிடக்கு, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒருத்தனை ஒருத்தனை கமெண்ட் பண்ணி ஊரை காட்ட சொன்னதுக்கு கமெண்ட் கமெண்ட் பண்ணி சொன்னது.
ஒருத்தர் ஒருத்தருக்கு நான் யூடியூப் தொடங்கின காரணமே மெயின் மெயின் யூடியூப் தொடங்கின காரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளால் தான். என்னத்துக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா கொமெண்ட்ஸில் போய் கேட்டுனா யூடியூபரை பேரை சொல்லலை, எங்களோட ஊரை காட்டுங்க அண்ணன், மட்டக்களப்பை கொஞ்சம் காட்டுங்கன்னு. அவர் எதை நான் காட்டினது, ஓட்டமாடி பாலம், அடுத்து கல்லடி பாலம், காத்தான்குடி, அதோட முடிஞ்சு பொத்தியில் போயிட்டார். அதுக்குள்ளே எங்கடா நம்மளோட ஊரை காணுதுன்னு அந்த நீ கிணத்த காண மாதிரி எங்கடா ஊரை காண தேடிட்டு இருந்தேன். கேட்டு நிறைய கொமெண்ட்ஸ் பண்ணா ரிப்ளை பண்ணல. பரவாயில்ல, நான் பார்த்தேன் மட்டக்களப்பை நான் போடுறேன்னு தான் ஆரம்பிச்சு. நான் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு வரும்னு தெரியல. நிறைய காய்ச்சிட்டும் போல். இப்போ இடத்துக்குள்ள காட்டுற வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஆரையம்பதியில் நிற்கிறோம். ஊருக்குள்ளே நிறைய பேர் நம்மளை வீடியோ எடுத்து போடுங்க, வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக வீடியோ எடுத்தால் நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் இங்கே இருக்கார். அவர்கிட்டையும் வந்து அப்படி பார்த்துட்டு எல்லாருக்கும் அப்படியே கடைக்கார பக்கம் போவோம்னு பார்த்தோம். ஊருக்குள்ளே வீடியோ எடுத்தால் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. ஆரையம்பதி சந்து பொந்தெல்லாம் விட்டு எடுக்க போகிறோம். இப்போ எதுக்கு அதுக்கெல்லாம் போக போய் எதுக்கெல்லாம் வரப்போகிறது, எதுக்கு முதல்ல நான் வந்தது இல்லை. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆள் கேட்டுக்கொண்டே இருக்காரு. இதுக்கெல்லாம் நான் போக சொன்னேன். வலது பக்கம் வலது பக்கத்தாலே திரும்பி விட்டோம்.
இங்கே என்ன பெஞ்ச மலைக்கு தண்ணி நிற்கிதா இல்லை சும்மாவே தண்ணி நிற்கிதா? ஊருக்கு ரெண்டா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயினுக்கு ஏற்றிட்டோம். இங்கேருந்து நம்ம ஆரையம்பதி கடற்கரை போகிறோம். போயிட்டு வரைக்கில திரும்பி இந்த இடத்த காட்டுறேன். ஏன்னா அந்த வியூவை பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ அழகாக தெரியலை. அதெல்லாம் இங்கே இருங்க மீனெல்லாம். அதால் தான் நம்ம நம்ம ஒரு குட் நியூஸ் சொல்ல மறந்துட்டோம். நம்ம இப்போ பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது பன்னெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஃபாலோவர்ஸை நம்ம எப்பயுமே சொல்கிறது இல்லை, அது நம்மளோட குடும்ப மெம்பர்ஸ். இப்போ நம்ம பன்னெண்டாயிரம் ஆயிட்டம், இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டே நம்ம இது இருக்கோம். நிறைய பேர் வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இதுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு நிறைய டிக்டாக்கில் போனீங்கன்னா பார்ப்பீங்க. கழுவி கழுவியே ஊற்றுறாங்க ஹெல்பிங் வீடியோன்றதை என்னம்மா பண்ணுறாங்கன்ட்டு. ஹெல்பிங் வீடியோ பண்ணி நான் சப்ஸ்கிரைபர் எடுக்கணும்னு நினச்சிருந்தா நான் எப்போ எடுத்து போயிருப்பேன்டா ப்ரோ. எங்களுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தான் நாங்கள் விட்டோம். அப்படியே ஐயாட்ட கேட்போம். ஐயா ஏதாவது இதில் கடற்கரைக்கு போகிறேன் நடுவு போனால் இதுதானே? என்ன கோயில் இருக்கீங்களே? நரசிங்கம் கோயில்னே. ரைட்டு வாருமா. நம்ம இருக்க காத்தான்குடி அங்கே அந்த உள்ள வந்தது தானே இது. என்னத்தில் விட்டேன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் நம்ம எடுக்க நினச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெல்பிங் வீடியோவிலே நாங்கள் இறங்கியிருப்போம். நான் ஒரே ஹெல்பிங்கில் இறங்கினேன் நான். அப்பயே நம்மளோட சப்ஸ்கிரைபர் வரா சொன்னால், ப்ரோ நீங்கள் மத்தாக்களை மாதிரி ஹெல்பிங் வீடியோ போட்டு போட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அதே மாதிரி வீடியோ எடுங்க, அதான் எங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு நான் அண்டையோட ஹெல்பிங் வீடியோ விட்டுட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க எல்லாரும் மாதிரி ஹெல்பிங் வீடியோ பண்ணாதுண்டு. ஏண்டா இப்போ கஷ்டத்து மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காசு தேவைன்றதுக்கு படியாக வீடியோ எல்லாம்
இல்லை, பண்ணலன்னு சொல்லலாம், பண்றோம் வழி காட்டாம.
ஓ நாங்கள் வந்து வீடியோ பண்ணலைன்னு சொல்ல வரல, நாங்கள் வீடியோ பண்ணுறோம் தான். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வீடியோ போட்டதில்லை. நாங்கள் கனக செல்வ அறக்கட்டளை மூலம் வந்து பார்த்தீங்கன்னா டொய்லெட் இதெல்லாம் கட்டி கொடுத்துக்கோம், நிறைய ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்துக்கோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வீடியோவாக போட்டதில்லை. ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் இங்கே தானே இருக்குது, நான் வரணும் வரணும் வரணும். இந்த இந்த சிலை உள்ளது ஞாபகம் இருக்காடா? டிக்டாக் இதில் நான் பார்த்துருப்பேன். நான் முன்னுக்கு முன்னில் இருந்து காட்டுறேன் பாருங்களா. உங்களுக்கு நிறைய விளக்கத்தை நான் இன்ட்ரு இதில் சொல்கிறேன், நேரத்தில் சொல்கிறேன். என்னடா அலை கோரசமாக இருக்குது, வெட்டி வைக்கிற மாதிரி ரெடியாக வைப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் காட்டு உங்களுக்கு.
வாங்க ஒருத்த கோயிலை எங்காட்டி உங்களுக்கு கடற்கரை நான் காட்டுறேன், இந்த இடங்களை காட்டுறேன் பாருங்கள்.
காடி விட அப்படி வீடியோ முடிக்கும்.
உங்களுக்கு நிறைய நிறைய இடங்களை நானே சுற்றி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நரசிங்க கோயில்.
நரசிம்மர் ஆ நரசிம்மர்
உனக்கே சிலை இருக்குது, நம்ம பாட்டாவோட இருக்கோம்.
பாட்டா படத்தில் பாட்டா படத்தில்
நம்ம இவ்விடத்திருந்தே காட்டுறோம் உங்களுக்கு. ஆண்டவா, இந்த பிள்ளையில வீடியோ எடுத்து போடுறதும் கஷ்டப்பட அந்த என்ன என்ன மியூசிக் கிடையாது. அம்மா அம்மா அட ப்ரோ என்ன மியூசிக் அம்மா அம்மா.
தூரம் பண்ணணும் பாருங்க.
அடுத்து விஜயர ஒரு நாளைக்கு எல்லோரும் மியூசிக்கில் இருப்பீங்க, பிறகு ஒன்றும் பண்ண இல்லாது. ஆண்டவா ஆண்டவா எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். பாபுரா அப்படியே போகணுமே ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இப்போ கடல் வந்து சரியான கொந்தளிப்பாக இருக்குது. வாங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் போய் பாருங்கள்.
ஏய் இதுக்குள்ள கோயிலுக்கு கிண்டை
இந்த இதுதான் எனக்கும் தெரியும் கோயில் இருக்கிறது. சவுக்கு மரத்தை பெருசாக காணலடா. அதுக்குள்ளே நம்முடைய ஏரியாவில் உள்ள சவுக்கு மரம் கிடக்குது. இங்கே அந்த சவுக்கு மரம்ன்றது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பெருமாள் இங்கே இருங்க. நம்மளோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவுக்கு மரமாக தான் இருக்கும். இந்த கிளைமேட் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது நினைக்கிறேன். இல்லாட்டி வியூ சூப்பராக இருக்கும். சூரிய மாமா லைட்டாக கண்ணை காட்டினாருண்டா கருணை தெய்வம்.
இல்ல போனதுக்கு முதல் சூரிய பகவான் அண்ணன் காட்டினவரு போன கையில் எடுக்க போயிட்டாரு.
ஃபோன் எடுத்தா அவருக்கும் பிடிக்கலடோ வீடியோ எடுக்கிறது.
உங்களை அளப்புற வாங்கிக்கலாண்ட அவர் போயிட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ் அது கடல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கே வந்து இருக்கு. மாரி காலத்தை முன்னுக்கு வர்றான். அதை ஒரு சில பேர் சொல்லுவாங்க சுனாமி வருதுண்டு. நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேணாம். உங்களுக்கு அப்பப்போ நான் உடனே அப்டேட் தந்துடுவேன்.
அதை பயப்படணும் அப்படி நான் தோணி எடுத்து நான் ஓடி வருவேன்.
நாங்கள் உடனே இன்ஜின் போட்டை தூக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டு வருவேன்டா. என்ன டீசல் அடிக்கணும்?
பெட்ரோல் பெட்ரோல் மட்டும் அடிச்சுட்டு
டீசல் அடிக்கணும்டா. மண்ணெண்ணெய் வேணும்டா.
பெட்ரோல் தான் ஆ மன்னனே ஆ மன்னனே
மண்ணெண்ணெயில் ஓடுதுடா. மண்ணெண்ணெய் வேணும்டா. இங்கே பாருங்க காட்டும் அலையிட வேகத்தை பாருங்களா, உயர்ந்து வருது. கடல் எவ்வளவு முன்னுக்கு வந்துருக்குடா. அவர் இங்கே
இடிக்கிற ஊருக்கு தண்ணி நான் அது கடலுக்கு போனாங்க வந்தேன் பின்னுக்கா போறது
இங்கே பாருங்க. அடே கிட்ட கிட்ட இறங்கிறே கூடாடா. எந்த அலையாடா எடுக்கிற? இதுவும் நல்லா இருக்கா அது?
எந்தால பாஸ்டா அவர் அந்த போற கவர்
இங்கே பாரு, சுனாமிக்கு வந்த மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பிடி ப்ரோ. இறங்குதா இங்க
இங்க பாருங்கன்னு சொன்னா ப்ரோ என்ன கிட்ட மைக்கிறீங்க எங்க சொன்னீங்க? இங்க பாருங்கண்டு. டேய் சுனாமிடா.
டேய் எலும்பியே இரு இங்கே இரு. அது என்னடா நம்ம வீடியோ எடுத்தால் மட்டும் வந்து அலை எப்படி கோரஸாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அலையை பார்க்கையே கொடூரமாக இருக்கு. சரிண்ணா
டேய் இதே எப்படி நான் ஓன் காட்சி பண்றேன்.
இதே எப்படி இருந்தால் ஒந்தாச்சும் மட்டும் மோசமாக தான்டா இருக்கும். ஆனால் உண்மையாக அந்த மீனவர்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபம் உண்மையாக. அவங்க கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சி நீங்கள் நினைக்கலாம் எல்லாரும் அவங்க தான் நல்லா சம்பாதிக்காண்டு அதை வாங்கி விற்கிறார்கள். உண்மையாகவே நல்லா இருக்காங்க. எந்த அனுபவத்தில் சொல்கிறேன் நான் அவங்களோட பழகினதில் பார்த்து. ஒரு நாள் ஃபுல்லாக மீனை பிடிச்சி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மீன் பிடிச்சி வந்த ஆட்கள் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வசதியான வசதியாக ஆன ஆட்களும் இருக்காங்க தான். ஆனால் கூடுதல் லொஸ்ட்டுக்கு வந்த ஆட்கள் கூட இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீந்தி போக மாட்டா ஆஸ்திரேலியாவுக்கு அப்படி
அது உண்மைச்சலா
உள்நீச்சல்ல எடுப்பாங்களா அங்கே?
அங்க நாளைக்கு கிளம்பி வரும் தூக்கி
அப்படி எடுக்கிறது கொஞ்சம் எது இங்கே பாருங்க மழை ஒன்று இருட்டிட்டு அதுக்குள்ள என்னடா ஆயிரம் அவங்க ஒருத்தன்
அதங்கரிக்கு தூண்ட மாட்டிக்கா
இந்த இதுக்குள்ள நம்ம தூண்டில் இருக்காங்க.
நம்ம அறிய மாட்டி தூண்ட
இந்த தெரியுது கா அந்த காத்தான்குடி இது என்னடா இது கொடியேற்ற இது இந்த இருக்கிற மேலே ஏற விடுவாங்களா பிறகு மேலே? ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே நிற்கிறது எனக்கே பயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரை எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டோம். ஓகே, அந்த நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருந்த காரணம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சவுக்கால், அதாவது மயான பூமி. என்ன நம்ம இதில் சவுக்கால் சவுக்கால்ன்றதால வந்துட்டு வாயில் மயான பூமி. இதே ரோடு நம்ம பின்னால் அப்படியே போனோம்னா நம்ம காத்தாங்குடியில் வந்து வந்துடலாம். என்னடா அவ்வளோ பெரிய மரம் சாஞ்சிருக்காடா ப்ரோ, முடிஞ்சிட்டா மரம் அப்படியே.
ம் என்னத்த பெரிய மரம் விழுந்துடா எவ்வளோ
பார்த்தீங்கன்னா இரவு பஞ்ச மலைக்கு விழுந்த மரம் தான் இது.
இருபது
ஓண்டா இரவு பஞ்ச மலைக்கு விழுந்த மரம் பாத்தியா ஃப்ரெண்ட்ஸ்? என்னண்டா எதை டிக்டாக்ல தந்தாலும் எல்லாம் யூடியூப்காரன் கல்லன் கல்லன் கல்லன்டா. எல்லா யூடியூப்காரன் யாரு கல்லன் சொல்லுங்களேன்? நாங்களும் தான் உதவி செய்கிறோம். ஜிஎஸ் மூலம் வச்சு செஞ்சு உரியாக்களுக்கு அனுப்புகிறோம். ஆ ஜிஎஸ் மூலம் செஞ்சு நாங்கள் ஜிஎஸ் மூலமே எல்லாம் அனுப்பி எல்லாமே செய்கிறோம். ஆனால் எல்லா யூடியூபரும் கல்லன்னு சொல்ல இல்லை. அது அதுக்கு தான் சொன்னேன் நான். ஹெல்ப் பண்ணுறாங்களும் நல்லாக்கள் இருக்காங்க, கெட்டாக்கள் இருக்காங்க. அதான் நான் உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணிக்க அந்த கதைச்சிருக்கேன்னு பாருங்கள்.
சார் தகரத்தை மதில் மாதிரி அடிச்சுக்காங்க பார்த்தியா ப்ரோ? இந்த மெயின் ரோடு எதை மட்டும் ப்ரோ போகுது தொங்கல் மட்டும்?
இது போய் அந்த ஆரம்ப தொங்கல்
ஓ யாருங்க தண்ணி வெள்ளம் பிடிச்சி எப்படி நிற்கிண்டு பிடிச்சி இப்போ கொஞ்சம் மழைக்கு வெள்ளம் போலடா இது.
இருபத்தஞ்சு மணி.
இரவு பெஞ்ச மழைக்கு இப்போ திரும்பியும் மழை வந்துட்டு
ஆனால் இந்த தரம் வெள்ளம் பிடிச்சிருந்தா பத்து கொஞ்சம் தண்ணி போய்
ஓ எல்லாம் குளமும் எல்லாமே நிரம்பிட்டு இப்போ வெள்ளம் பிடிச்சிச்சுட்டா கடைசி மாட்டோம் கூடாது. ரோட்டு நீ இந்த கொஞ்சம் மோசம் போகலாம் தெரியுது, ஒன்றும் தெரியுது இல்லை இந்த ரோட்டுக்குள்ளே எப்படி போகிறது. இதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களும் இருக்காங்க, Tamil மக்களும் இருக்காங்க. எல்லோரும் ஒத்துமையாகவும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. இங்கே அஸ்ராஃப் வீதி இது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ராஃப் ரோட்டா உள்ளுக்கால போகிறது. இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. இது என்னடா இது? இது என்ன அந்த கேஸ்? இது என்னடா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் கேஸ் கொடுக்குற இடமா? நான் இன்றைக்கு தான் பார்க்க. நீடா நீ இன்றைக்கு தானே பார்க்க. இன்னும் நம்ம ஆரையம்பதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கும். நம்ம இன்னும் போகல. இப்போ இந்த மெயின் எங்கே வந்து ஏறுதுன்னு பார்ப்போம்.
இது மெயின் இல்லை சப்பு.
இல்லை மெயின் எதுக்கிட்ட வந்து ஏற போகுது பார்க்கின்றா. இதுகளிடுமா பாலமுனை என்ன ஊர்றா இது? என்ன போட்டில் என்ன ஊர் போட்டுக்கணும் பார்ப்போம். பாலமுனை நம்ம இருக்காங்க. இது பாலமுனை. பாலமுனை எத்தனை ஊர்ரா இருக்கு?
இந்த ஒரு இந்த ஒரு
ஆ அங்கே பாலமுனை நம்ம அக்கறை பார்த்தா அதுக்கிட்ட போகிற வழியில் பாலமுனை ஒன்று இருக்கு சரியா?
ஆ
அது பிறகு மன்றுவால போகிற வழியில் ஒரு பாலமுனை ஒன்று.
மண்டூரில் அடிக்கிற பாலமுனை
ஓ மூணு கிடக்கு இப்போ இதோட சேர்த்து மூணு
நம்மளுக்கு தெரிஞ்சு மூணு.
இப்போ தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஏரியா பார்த்தீங்கன்னா ஆரையம்பதி பாலமூணு கிடக்குது இல்லை. ஓ பாலமூணு. அதை திரும்பி இந்த போட்டை நான் திரும்பி திரும்பி பார்க்க என்னண்டா எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பாலமூணுன்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மண்டூர் பக்கத்துலேயும் இருக்குது, அக்கரைப்பத்துக்கு போகிற வழியில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், அங்கேயும் இருக்குது.
ஆனால் இப்படி ஒரு ஊர் இங்கே கிடக்குன்னு இப்போ இந்த இதான் எங்களுக்கு தெரியும். என்னடா ப்ரோ இதெல்லாம் ரோட்டில் வந்து தெரிஞ்சு இந்த ரோட்டுக்கு வந்ததே இல்லை ஃபஸ்ட் டைம். யூடியூப்பால் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத இடங்களில் நாங்கள் இப்போ நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டிருக்கோம். இப்போ ஆரையம்பதி நாங்கள் எடுக்கணும்னு முடிவு பண்ணலை. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டு கேட்டு இருந்தார். அது என்னோடய ஃப்ரெண்டு ஒரு ஆள் இங்கே இருக்கார். ஸோ அப்படியே நான் எடுத்தேன். நான் இப்போ ஒரு சிலாக்கள் இங்கே இருங்க, இந்த பள்ளிவாசல் அப்படி வர்ற ஒரு வழியா
கிட்ட வந்து
டக்கனா போல ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டு எடுத்துக்கலாமே,
உங்களுக்கு ஹெல்மெட் தெரியும், அப்படி போனால்
உயர்த்தி எடுக்கணும் ப்ரோ. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுறதுண்டா, இங்கே படிக்கல பூரா பார்த்தாரால் இவரை நம்ம போட்டால் தான் நம்ம நிம்மதியாக போகலாம். மெயின் வந்துட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெயின் எவ்வளோ சரி அந்த இருந்து பார்ப்போம். யாரோ அப்போ கூட இங்கே பார்க்கலடா ப்ரோ, சூப்பரா கராஜி கிட்ட தெரியுது. சரி இப்போ கட் பண்ணு, விடுது இந்த முடிப்பு நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆரையம்பதி டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து ஆரையம்பதி டவுன்.
சூரிய பகவான் ஒளிஞ்சுக்கிட்ட போகல, சூரியன் கிளியர் இல்லை.
சூரியபகவான் சூரியபகவான் இங்கே ஒளிஞ்சிட்டாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இதோட முடிக்கும். நம்ம ஏற்கனவே ஆரையம்பதியெல்லாம் எடுத்துக்கிறோம் ஃபுல்லாக அது வழி. அதோட நாங்கள் இந்த வீடியோ முடிக்கும். வேறு இடத்துல நம்ம வீடியோ தொடங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். அதாவது நிறைய பேர் மனசை கஷ்டப்பட்டு இருந்தா ஒன்றும் பண்ணல, அது மடிச்சுக்கொள்ளுங்க.
உண்மையை தான் சொன்னேன்.
ஆனால் உண்மையை தான் நாங்கள் சொன்னோம், பொய்யை சொல்லலை. ஒரு காலம் பொய் சொல்கிறது இல்லை. உண்மை நான் எல்லா யூடியூபருக்கும் சொல்லலை, இப்பயும் சொல்கிறேன் தெரியா, எல்லா யூடியூபருக்கும் சொல்லலை. இந்த மாதிரி வேலை செய்யாத கல்ல வேலை செய்கிறார்களுக்கு மட்டும்தான் சொன்னேன். சரி, எல்லா யூடியூபரும் சொல்லலை, உதவின்ற பேரில் மக்களை கஷ்டப்படுத்துகிற வேலையில செய்யாதீங்க மட்டும்தான் சொன்னேன்.
மக்களை கஷ்டப்படுத்த மக்களை கொள்ளையடிக்கிறேன்.
மக்களுகளை கொள்ளையடிக்கிறாங்க, ரைட், அதே தான். நல்ல யூடியூபர் இருக்கீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நல்ல யூடியூபர் ஹெல்ப் பண்ணுறாங்க இருக்கீங்க தான், நல்லா செய்கிறீங்க தான், வாழ்த்துக்கள், அது பிரச்சனை இல்லை. இப்படி நான் வேலை செய்யாதீங்கன்னு சொன்னேன். பாய்.